So hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் வந்து எப்படி TNPSC Group 4க்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன், ஸோ நான் வந்து எந்த ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுறேன், ப்ளஸ் என்னோடய ஸ்டடி டிப்ஸ் எல்லாம் இருக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் புதுசாக TNPSC Group 4க்கு படிக்க ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா, ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நான் இதை ஃபாலோ பண்ணி படிக்க போகிறேன். ஸோ என் கூட சேர்ந்து எத்தனை பேர் ஃபாலோ பண்ணி படிக்க போகிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளஸ் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. ஸோ இதில் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் வந்து யூடியூப் சேனல் பார்த்து தான் இந்த TNPSC Group 4 வந்து ஃபாலோ பண்ண போகிறேன் படிக்கிறதுக்கு, ஓகேங்களா. ஸோ நான் எந்த யூடியூப் சேனல் பார்த்து படிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஷஃபா அகாடமி. ஸோ அவங்களுடைய ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணி தான் நான் இந்த TNPSC Group 4க்கு வந்து படிக்க போகிறேன். ஸோ எதுக்காக அவங்களோடதை மட்டும் நான் வந்து ஃபாலோ பண்ணி படிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் ரீசெண்டாக தான் வந்து சரி யாரோட யூடியூப் சேனலை பார்த்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுடைய கிளாஸ் வந்து என் கண்ணில் பட்டுச்சு, ஓகேங்களா. ஸோ அதை பார்த்தேன், ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. அவங்களுடைய எல்லா கிளாஸும் சரி, அவர் கொடுக்கக்கூடிய மோட்டிவேஷன் வீடியோவாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதை பார்த்த உடனேயே ஓகே, நம்ம வந்து TNPSC Group 4க்கு படிக்க போகிறோம்னா ஸோ இவங்களோடதை மட்டும் ஃபாலோ பண்ணி படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து அவங்க ரீசெண்டாக வந்து TNPSC Group 4க்கு வந்து ஸ்டடி பிளான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. ஸோ அதுபடி ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ பேட்சும் வந்து அவங்க ஆரம்பித்தாங்க. பட் நான் வந்து பேட்சில் வந்து ஜாயின் பண்ணல. ஸோ என்கிட்ட வந்து அமௌண்ட்டு வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்ததுனால நான் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணல. மற்றபடி வந்து பேட்ச்சு கொடுக்கக்கூடிய எல்லா வீடியோஸும் வந்து அவங்க யூடியூப்லேயும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பார்த்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். மந்த்லி வந்து யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து டெஸ்ட்டும் வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணி பார்க்கலாம். ப்ளஸ் வந்து நம்ம படிக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு டாபிக் வந்து நம்மளுக்கு ஏதாவது டெஸ்ட் கொஷின் கிடச்சிச்சின்னா அதை போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணி சரி அவங்களுடைய ஸ்டடி பிளான் படி படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ வந்து அவங்க கிளாஸும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நிறைய பேர் வந்து அவங்களுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அப்படி ஃபாலோ பண்ணக்கூடியவங்க நான் வந்து இப்போ எப்படி படிக்க போகிறேன், ப்ளஸ் வந்து எப்படியெல்லாம் நோட்ஸ் எடுக்க போகிறேன் அப்படிங்கிற டீட்டெயிலான வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு இன்னும் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு கொடுப்பேன். அதே மாதிரி அவங்க வந்து ஜிகேக்கு சரி ஒவ்வொரு லெசனாக எடுப்பாங்க. ஸோ அந்த லெசன்லாம் வந்து நான் வந்து நோட்ஸ் எடுத்து தான் படிக்க போகிறேன். அப்போ தான் எக்ஸாம் அப்போ ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் ஜிகேக்கு எடுக்கக்கூடிய நோட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி கூட உங்களுக்கு நான் வந்து ஒரு 2 நோட்ஸ் வந்து ஷேர் பண்ணுறதா சொல்லியிருந்தேன்.
தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் யூனிட் 8ம் ப்ளஸ் பார்த்திங்கன்னா 11th எக்கனாமிக்கில் வந்து இந்திய பொருளாதாரம், ஓகேங்களா. ஸோ இது ரெண்டும் நான் நோட்ஸ் எடுத்திருக்கேன். அது வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறதா சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களும் பார்த்திங்கன்னா அது கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா. ஸோ இன்றைக்கி தான் வந்து தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் இந்த டாபிக் கம்ப்ளீட் பண்ணாங்க. அதே மாதிரி தமிழ் வந்து ஒரு இயல் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ் தான் நான் நோட்ஸ் எடுக்கலைங்க, ஒன்லி ஜிகே மட்டும்தான் நோட்ஸ் எடுக்க போகிறேன். ஸோ அந்த ஜிகே நோட்ஸ் ப்ளஸ் வந்து தமிழுக்கு வந்து நான் ஏதாவது எக்ஸ்ட்ரா டெஸ்ட் எதுவும் அட்டன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கொஷின் பேப்பர் ப்ளஸ் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன் யூடியூப்பில். மற்றபடி வந்து நான் எடுக்கக்கூடிய அந்த ஜிகே நோட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு நான் ஃப்ரீயாகவே வந்து ப்ரொவைட் பண்ணுறேங்க. நீங்கள் அதை பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃப்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து நோட்ஸ் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் வந்து பத்தாது, ஓகேங்களா. ஸோ எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து ஒவ்வொரு லைனாக பார்த்து அதில் எது மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்து நம்ம வந்து நோட்ஸ் எடுக்கணும். நிறைய பேருக்கு டைம் வந்து பத்தாது. ஸோ நான் கொடுக்கக்கூடிய அந்த நோட்ஸை வந்து நீங்கள் பார்த்து அப்படியே நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு அதில் புரியலை அப்படின்னா புக்கை வச்சு கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும், ஓகேங்களா. ஸோ இதில் வந்து உங்களுக்கு டைமும் மிச்சமாகும், நீங்கள் வந்து சீக்கிரம் அந்த டார்கெட்டையும் வந்து முடிச்சிடலாம், ஓகேங்களா. நான் அவங்களுடைய சேனலை தான் ஃபாலோ பண்ணி இந்த குரூப் 4 எக்ஸாமுக்கு படிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ எத்தனை பேர் வந்து அவங்களுடைய ஸ்டடி பிளான் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு எனக்கு தெரியலை. அப்படி ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளுடைய டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நான் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நோட்ஸ் ப்ளஸ் ஏதாவது டெஸ்ட்டு கொஷின் பேப்பர்லாம் கிடச்சா உங்களுக்கு வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் படிக்கலாம். அதே மாதிரி அன்னன்னைக்கு என்ன படிக்கணும் அப்படிங்கிறதையும் நான் டெலகிராமில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நீங்களும் அதை படித்து அந்த ஷெட்யூல் 1 வந்து நம்ம டார்கெட் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இதுதான் இன்றைக்கான வீடியோவில் நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளுடைய டெலிகிராம் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you to all.